டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்திற்கு வெள்ள நிவாரணம் கிடைக்காமையை இட்டு யாழ்ப்பாணத்தில் ஒரு மாணவர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு மேற்கொண்டுள்ளார். வெள்ளத்தில் சேதமடைந்த தமது வீட்டுக்கான அரசாங்க நிவாரணத் தொகை வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டின் பேரில் யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தில் பணியாற்றும் ஒரு கிராம சேவையாளருக்கு எதிராக 16 வயது மாணவன் ஒருவர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு சமர்ப்பித்துள்ளார். கல்லுண்டாய் புதிய வீடமைப்பு திட்டத்தில் வசிக்கும் யோகநாதன் ராயித் என்ற குறித்த மாணவன் தந்தையின்றி தாயின் பராமரிப்பில் வாழ்ந்து வருகிறார். அவர் புனித பத்ரிசியார் கல்லூரியில் கற்று வருகிறார். குடும்ப சுமை காரணமாக அவரது தாயார் கடந்த 3 மாதங்களாக கொழும்பில் வேலை செய்து வருவதால் மாணவன் பாதுகாப்பிற்காக குருநகரில் உள்ள பெரிய தாயின் வீட்டில் தங்கி வருகிறார். அவரது அம்மம்மாவும் அவர்களுடன் வசிப்பதால் இருவரின் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் பொறுப்பு தாயாரின் மேல் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தங்களுக்கு ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்திற்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என்றே மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் குறித்த கிராம சேவையாளருக்கு எதிராக முறைப்பாடு பதியப்பட்டுள்ளமை கவனிக்கத்தக்கது.